செல்லும் பாதையில் தேவையற்ற பயத்தை தூக்கி எறி. எதை கொண்டும் உன்னை யாரும் அழிக்க முடியாது. சூழலை உள்வாங்கு. சூழலுக்கு பொருந்தாத எது ஒன்றும் நிலைக்காது, நீடிக்காது. கரைந்து உருக நீ மெழுகல்ல, காட்டுத்தீ. நெருப்பில் உன்னை எரிந்தாலும் நெருப்பின் கனலாய் மாறு. நிலத்தில் புதைத்தால் விதையாய் மாறு. ஆறு என்றால் அதில் நீயே ஓட்டமாவாய், மரம் என்றால் அதில் நீயே வேராவாய். பக்குவப்பட்ட மனம் எது ஒன்றிலும் சிக்கி தவிக்காது. ஆனால் ஏதோ ஒன்றில் சிக்கிய பிறகே பக்குவப்பட முடியும். குறுகிய மனநிலையில் சிக்கிவிடாதே, உன் மனதை விசாலமாக்கு. சில நினைவுகள் மிகவும் ஆபத்தானது. உன்னை இழுத்து கீழே தள்ளி மீள முடியாத துயரத்தில் உன்னை மூழ்கடித்துவிடும். ஆகையால் நினைவுகளிடம் எச்சரிக்கையோடு இரு. உன் முயற்சி சிலருக்கு வேடிக்கையாகத்தான் தெரியும். நீ எடுக்கும் முயற்சியால் பலனடையக்கூடியவர்கள் இன்னும் இந்த பூமியில் பிறக்காமல் இருப்பார்கள். நிகழ்காலத்தை சார்ந்த உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் பலரின் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியது. உன் முயற்சியிலிருந்து ஒருபொழுதும் பின்வாங்காதே. உன் மொத்த கவனமும் உனக்கானவற்றில் செலுத்து. உன் வாழ்வும் வளர்ச்சியும் நிச்சயமாகும். நன்றிகள்.